நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேடியோ சைலன்ஸ் அப்படின்னா வந்து உங்க எல்லாத்துக்கும் என்னன்னு தெரியுமா? ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். டோட்டலாக தொடர்புல இருந்து அப்படியே வந்துட்டு வெளியே போயிடுறது. ஏதோ ஒரு பதில் அவங்க கிட்ட இருந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் எந்த பதிலுமே வராது, எந்த சத்தமுமே வந்துட்டு இருக்காது. கப் சிப்புன்னு வந்துட்டு அமைதியாயிருவாங்க. பாகிஸ்தான் ராணுவம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக ரேடியோ சைலன்ஸில் வந்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ அமைதியாக வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் பலூச் போராளிகள் பாகிஸ்தான் இராணுவத்தை போட்டு பொறிச்சு எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. எண்ணெயில் போட்டு அப்படியே பொறிச்சு எடுக்கிற மாதிரி வந்துட்டு சம்பவம் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட தற்போதைய வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பலூச் லிபரேஷன் ஆர்மி சொல்றதின்படி, அவங்க கூறிய அந்த விஷயத்தின்படி நூற்றி பதினெட்டு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பேலா அப்படின்ற ஒரு செக்யூரிட்டி கேம்ப், முக்கியமான பாகிஸ்தான் ஆர்மி கேம்ப் வந்து பாதியை வந்து பலூச் போராளிகள் வந்து பலூச் லிபரேஷன் ஆர்மி வந்து கைப்பற்றிட்டாங்க. இன்னொரு பக்கம் பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான சாலைகள், முக்கியமான பாலங்கள், அப்புறம் வந்து ரயில்வே பாதைகளை பலூச் போராளிகள் வந்து தாக்கி அடிச்சிருக்கிறாங்க. நிறைய பகுதிகளை அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த பேலா செக்யூரிட்டி கேம்ப் இருக்குல்ல, அதை மீட்டெடுப்பதற்கு பாகிஸ்தான் ராணுவம் வந்துட்டு வருது, இந்த பேக்கப் ஃபோர்ஸஸ் வந்துட்டு வருது. அதன் மீது பயங்கரமான தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க நடத்தின அந்த தாக்குதலில் பெரிய அளவுக்கு அடி பாகிஸ்தான் இராணுவத்திற்கு விழுந்திருக்கிறது. இந்த பலூச் லிபரேஷன் ஆர்மி வந்து அவங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த பலூச் லிபரேஷன் ஆர்மி ஃபோர்ஸஸ் வந்து இந்த பேலா செக்யூரிட்டி கேம்புக்குள்ள வந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகுறாங்க. அங்கே வந்து பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது அவங்க நடத்தின தாக்குதலில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. தற்போது அந்த செக்யூரிட்டி காம்பவுண்டில் வந்து பாதி எங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பல்வேறு ஹைவே பகுதியில் இந்த பாகிஸ்தானுடைய பேக்கப் ஃபோர்ஸஸ் வந்துட்டு வரும்ல, ஸோ அதன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அறுபத்தி ரெண்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக பலி எண்ணிக்கை எவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி பதினெட்டு வந்துட்டு ஆயிடுச்சு. ஸோ இந்த விஷயத்தை யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பலூச் லிபரேஷன் ஆர்மியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயந்த் பலூச் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இதில் இந்த பாகிஸ்தான் ஆர்மி கேம்புக்குள்ள வந்துட்டு அவங்க எப்படி நுழையிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல பெரிய அளவுக்கு ஒரு சில வாகனங்களில் வெடிப்பொருட்களை வந்துட்டு ஃபுல்லாக ஃபுல் பண்ணிடுறாங்க. அதற்கப்புறம் அதை வச்சு வந்துட்டு அந்த காம்பவுண்டுக்குள்ள வந்துட்டு இடிச்சுட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அப்புறம் அதை வெடிக்க வைக்கிறாங்க. ஸோ இதுலேயே பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்றது வந்துட்டு ஏற்படுது. ஸோ இப்படி நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு பலூச் லிபரேஷன் ஆர்மி சோல்ஜர் வந்துட்டு சூசைட் பாம் அட்டாக் வந்துட்டு பண்ணுறாரு. ஸோ அதில் அவர் வந்து உயிரிழக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இன்னமும் பல்வேறு பகுதிகளில் மோசமான சண்டை நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இது சம்மந்தமாக பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஒரு வார்த்தை கூட வந்துட்டு சொல்லலை. சோசியல் மீடியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓப்பனாக எல்லா இடத்துலையுமே பாகிஸ்தான் ஆர்மி வெஹிக்கிள் வந்துட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது, அவங்களுடைய அந்த செக்யூரிட்டி காம்பவுண்ட் சேதம் அடைஞ்சிருக்கிறது எல்லாமே கிளியராக வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டது எல்லாமே ஆப்வியஸாக சோசியல் மீடியாவில் வந்துட்டு கிளியராக வந்துட்டு இருக்கு. ஆனால் வாயை திறக்கல பாகிஸ்தான் ராணுவம். இன்னொரு பக்கம் ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இருபத்தி மூணு பாகிஸ்தான் பஞ்சாபி முஸ்லீம்ஸை முஷக்கில் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில், இது வந்து பலூச்சிஸ்தானில் தான் வந்துட்டு இருக்கு. அங்கே வந்து ஒரு கன்மேன், ஒரு ஆயுதம் ஏந்திய ஒரு நபர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுட்டு கொன்றிருக்கிறாரு. ஒரு கொடூரமான ஒரு பயங்கரவாத தாக்குதல் இது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஈவிரக்கம் இல்லாமல் வந்துட்டு இருபத்தி மூணு அப்பாவி பொதுமக்களை அவங்க வந்து பஞ்சாபிஸா அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுடைய அந்த எந்த இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற பார்த்துட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பலூச் இனத்தை சேர்ந்தவங்க நடத்தின அந்த தாக்குதல்லாம் அப்படின்னு வந்துட்டு பெரிய அளவுக்கு கொந்தளிப்பு நாடு முழுக்க வந்துட்டு எழுந்திருக்கு. அந்த இருபத்தி மூணுமே இருபத்தி மூணு பேர்த்தையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஸ்ஸுலேருந்து இறக்கி விட்டு அவங்க எந்த மாகாணத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத வந்து செக் பண்ணிட்டு அவங்களுடைய ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு சுட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ பலூச்சில் இருக்கக்கூடிய மக்கள், ப பஞ்சாப்ல இருக்கக்கூடிய மக்கள் மீது வந்துட்டு பெரிய அளவுக்கு வெறுப்புணர்வோடு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பஞ்சாபி முஸ்லீம்ஸ் தான் பெரிய அளவுக்கு எல்லாத்தையுமே டாமினேட் பண்ணுறாங்க, பலூச் மக்களை வந்துட்டு ஒடுக்குறாங்க அப்படின்ற அந்த கோவம் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த கோவத்தை வந்து இப்படி மோசமாக பலூச் போராளி யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்கள டெரரிஸ்ட்டுன்னு சொல்கிறத எப்படி டெரரிஸ்ட்டுன்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ இப்படி வந்து காமிச்சிருக்கிறாங்க. ஏப்ரல் மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே மாதிரியே ஒம்பது பஞ்சாபிஸை வந்துட்டு வாகனத்துலேருந்து இறக்கி விட்டு பலூச்சிஸ்தானில் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. போன வருஷம் அக்டோபர் மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே மாதிரியே ஆறு பஞ்சாபிஸை வந்துட்டு வாகனத்துலேருந்து இறக்கி விட்டு சுட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ இப்படி மோசமான ஒரு சூழ்நிலை வந்து பலூச்சிஸ்தானில் இப்போ நிலவி வந்துட்டு இருக்கு நண்பர்களே. பாகிஸ்தான் ராணுவம் வந்து பல இடங்கள்ல அவங்களுடைய அந்த கட்டுப்பாட்டை வந்து இழந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த பேலா செக்யூரிட்டி கேம்ப் வந்துட்டு மீட்டெடுப்பதற்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய சாலைகளை வந்து இவங்க வந்து தாக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய சாலைகளை வந்துட்டு இவங்க கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொன்னேன்ல, பலூச் லிபரேஷன் ஆர்மி. அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான பாலத்தை தகர்த்துருக்கிறாங்க. இப்படி இந்த உக்ரைன் ரஷ்யா வரல, உக்ரைன் வந்து அந்த கர்ஸ்க் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாலத்தை வந்து இது பண்ணுறாங்க, அப்படி ஒன்றுன்னா க்ளோஸ் பண்ணுறாங்களா. ஸோ அந்த மாதிரி இப்போ அவங்க தகர்த்திருக்கக்கூடிய அந்த பாலம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் ஆர்மிக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாலம். அவங்களுடைய அந்த ட்ரூப்ஸ் வந்து அந்த பாலத்தை பெரிய அளவுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ சைனாவுக்கு மிகப்பெரிய அச்சம் வந்துட்டு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அந்த சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடாருக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். பாகிஸ்தான் ராணுவம் வந்து நிறைய இடத்த அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழ் எடுத்துக்க முடியல அப்படின்னா அப்போ சிபிஇசி ப்ராஜெக்டை வந்துட்டு எப்படி செக்யூர் பண்ணுறது? ஸோ சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இது வந்து ஒரு மாபெரும் அடி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இந்த அளவுக்கு வந்து இறங்கி பலூச் லிபரேஷன் ஆர்மி வந்து ஒரு சம்பவத்தை வந்துட்டு செஞ்சுருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் தலிபான்கள் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக பெரிய தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பெரும் இழப்பு அப்படின்றது ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. எனக்கு ஒன்று புரியல, பாகிஸ்தான் கிட்ட நிறைய அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. இந்த அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷனுக்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு பயன்படுத்தலாம். எந்த இடத்துல பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க அப்படின்றத அந்த ஹெலிகாப்டர்ஸின் மூலமாக ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியும், நின்ன இடத்துல இருந்தே வந்துட்டு அடிக்க முடியும். ஸோ பாகிஸ்தான் கிட்ட வந்து கிட்டத்தட்ட இந்தியா லெவலுக்கு வந்து அவங்க அட்டாக் ஹெலிகாப்டர் வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதை விட அவங்கள்ட்ட அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. அத்தனை வச்சிருந்தும் வந்து அவங்களால இந்த பயங்கரவாதிகளை ஒன்றும் பண்ண முடியல. இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக பில்டப் கொடுத்து வந்துட்டு அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒன்றுமே எல்லாம் புஸ்வானமாக போச்சு. மாறா பாகிஸ்தான் தலிபான்கள் நடத்தக்கூடிய தாக்குதல், அப்புறம் வந்து பலூச் போராளிகள் நடத்தக்கூடிய தாக்குதல் வீரியம் பெற்றிருக்கு. இப்போ இன்னைக்கு பலூச் போராளிகள் நடத்துகிற அந்த ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் ஹெராஃப் அப்படின்றது மாபெரும் பேசு பொருளாக இருக்குது. இப்போ இந்த பிடிஐ கட்சிக்காரங்க, இம்ரான்கான் கட்சிக்காரங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய விமர்சனத்தை பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது வந்துட்டு வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இருபத்தி மூணு அப்பாவி பொதுமக்கள் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம், முக்கியமான பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவத்திற்கு தான் இருக்குது. எல்லா இராணுவ வீரர்களையும் பிடிஐ கட்சிக்காரனை, இம்ரான்கான் கட்சிக்காரனை ஒடுக்குவதுக்கு வந்து நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா மக்களை எப்படி நீங்கள் பாதுகாக்க முடியும்? பயங்கரவாதிகள் இப்படி தலைவிரிச்சு தான் வந்துட்டு ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி அசீம் முனீரை வந்துட்டு பயங்கரமாக விமர்சிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு பாகிஸ்தானுக்குள்ள ஒரு பெரிய சிஸ்டம் கொலாப்ஸ் அப்படின்றது வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதில் அவங்க வந்து இந்த அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு நான் சொன்னேன்ல, அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் மட்டும் வந்துட்டு இல்லை நண்பர்களே, துருக்கி கிட்ட இருந்து இந்த டிபி டூ ஆர்ம்டு ட்ரோன்ஸ் வந்துட்டு பாகிஸ்தான் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதற்கடுத்து அட்வான்ஸ்டு அக்கின்சி ட்ரோன், அது வந்து ஹை ஆல்டிடியூட் லாங் என்டூரன்ஸ், அந்த ட்ரோன்ஸையும் வந்துட்டு வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே பயங்கரவாதிகள் மேலே வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக பாகிஸ்தானால் பயன்படுத்த முடியல. சீனா கிட்ட இருந்து ஆர்ம்டு ட்ரோன் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க, அது வேலை செய்யாது, அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. ஆனால் இவ்வளோ வச்சுருந்தோம், எந்த பயனும் இல்லை. பாகிஸ்தான் முழுக்க முழுக்க இந்த ஆயுதங்களெல்லாம் இப்போ ஏன் வாங்குறாங்க அப்படின்னு வந்துட்டு தோணுது அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக நாளைக்கு ஏதாவது ஒரு போர் வர்றப்போ ஒரு டிட்டரன்ஸை வந்துட்டு போடணும், இந்தியா ஓரளவுக்கு வந்துட்டு தய தய தயங்கணும், ஒரு அச்சம் அப்படின்றது இந்தியாவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆயுதங்களெல்லாம் இவங்க வாங்கி வந்துட்டு கூச்சி வந்துட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது. உள்நாட்டு செக்யூரிட்டிக்காக இவங்க எதையுமே பண்ணலை அப்படின்றது நல்லா தெள்ள தெளிவாகவே வந்துட்டு தெரியுது நண்பர்களே. ஸோ கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்பாங்கல்ல, ஸோ அந்த விஷயம் பாகிஸ்தானுக்கு வந்து நூறு சதவீதம் பொருந்தும். நூறு சதவீதம் பாகிஸ்தானுக்கு பெரும் இழப்பு அப்படின்றது ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் எந்த இராணுவமுமே ஒரு போர் சூழல்ல தான் இந்த மாதிரி இழப்பு அப்படின்றது அவங்களுக்கு ஏற்படும். ஆனால் ரெகுலராக பாகிஸ்தான் ஆர்மிக்கு இப்படிப்பட்ட இழப்பு அப்படின்றது ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பாகிஸ்தானில் இப்போ பலூச்சிஸ்தானில் என்ன நிலைமை அப்படின்றத பற்றி வந்துட்டு பேசணும் தான் வந்துட்டு இந்த வீடியோ நான் பேசினேன். இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையை பற்றி வந்துட்டு பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நேற்று செய்தி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் பயங்கரமான ஒரு மோதல். அந்த மோதல் இப்போ முடிஞ்சிருச்சு. நசருல்லா வந்துட்டு அடுத்து ஸ்பீச் கொடுத்துட்டாரு. அடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத அடுத்து வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இப்போ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். சேனலை ரெகுலராக வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்படிப்பட்ட பாதுகாப்பு ரீதியிலான விஷயத்தை தான் வந்துட்டு நம்ம பேசி வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால தான் வந்துட்டு நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.